மலைகள் சூழ்ந்த மரகதபுரம் என்ற இராச்சியத்தில் ஒரு இளம் வீரன் வாழ்ந்தான், அர்ஜுன். அவன் பிறந்த நாளிலேயே வானத்தில் ஒரு வானவேடிக்கை போல ஒளிபுளித்தது. ஜோதிடர்கள் கூறினர், இந்த குழந்தை சாதாரணமல்ல. அவன் உள்ளத்தில் ஒரு போர்வீரனின் வீரமும் ஒரு கவிஞனின் மிருதுவும் இருக்கிறது. அர்ஜுனின் கண்கள் தீ போல வெளிச்சம். அவனின் இதயம் அசைக்க முடியாத துணிவு. அவனின் வார்த்தைகள், நான் எதையும் வெல்ல முடியும். ஆனால் என் மனதை வெல்லும் உணர்வை இன்னும் சந்தித்ததே இல்லை. அவன் ஒரு சிறந்த வில்லாளி. கத்திக்கலை, குதிரை ஓட்டம் அனைத்திலும் சாம்பியன். அவனுடைய வாள் வசந்தி என்று பெயர். அவன் சொல்வான், ஒரு வீரனின் சக்தி அவன் கரத்தில் இல்ல, அவன் இதயத்தில் இருக்கிறது. ஆனால் ஒரு இரவு அவன் போர்க்களத்திலிருந்து திரும்பிக் கொண்டிருந்தான். மழை பொழிய, இரவு குளிர. அவனுக்கு மட்டும் தெரியாத ஓர் குரல் கேட்டது. அர்ஜுன், இங்கே வா, என்ன பார்க்கிறாயோ? அது கண்ணாடி இல்லை, நிஜம். அவன் திடுக்கிட்டு அருகிலிருந்த பழைய கோவிலுக்குள் நுழைந்தான். அங்கு மங்கலமான ஒளியில் ஒரு பழைய மாய கண்ணாடி. அவன் அதில் தன் முகத்தை பார்த்தது இல்லை. ஆனால் ஒரு அழகான பெண்ணின் கண்கள் அவனை பார்த்தன. அந்த நேரத்தில் அர்ஜுனின் இதயம் முதன்முறையாக துடித்தது. அவன் துணிவான போர்வீரன். ஆனால் அந்த கண்களை பார்த்தவுடன் அவன் உள்ளத்தில் ஒரு பகுதியும் உருகிவிட்டது. அவள் யார்? ஏன் அவள் கண்ணாடிக்குள் சிக்கிக் கொண்டாள்? அவள் உண்மையா, இல்லை மாயையா? அர்ஜுனின் பயணம் இப்போது தான் தொடங்குகிறது. அர்ஜுன் மெதுவாக கண்ணாடிக்குச் சென்றான். அவன் சுவாசம் தடுக்கப்பட்டது. அவள் கண்கள் மட்டும் தெரிந்தன. ஆனால் அந்த பார்வையிலே ஒரு உலகம் இருந்தது. அவளின் குரல் மெல்லிதாக கேட்டது. போர்வீரனே, நீ ஒரு ஆயுதம் மட்டும் அல்ல. நீ ஒரு சாபத்திற்கும் திறவுகோல். என்னை காப்பாற்றுவாயா? அர்ஜுனின் இதயம் கேள்விகளால் நிரம்பியது. நீ யார்? நான் உன்னை ஏன் கேட்க வேண்டும்? அவள் மெதுவாக மூச்சுடன் சொன்னாள். என் பெயர் ஆலியா. நான் ஒரு காலத்தில் இந்த இராச்சியத்தின் இளவரசி. ஆனால் இப்போது நான் கண்ணாடிக்குள் வாழ்கிறேன். புயல் கண்ணாடி கரண்டது. அர்ஜுன் ஒரு படி பின்வாங்கினான். கண்ணாடியின் மேல் கரும்புகை சுற்றத் தொடங்கியது. அவனின் முதுகில் திடீரென குளிர் பட்டது. அவன் மனதை கேட்டான். இது மாயைதானா, அல்லது உண்மை என்னை அழைக்கிறதா? ஏன் தெரியுமா? கண்ணாடியின் பின்புறம் யாரோ நடந்து கொண்டிருந்தார். அவரின் பாதசப்தம் கேட்கப்பட்டது. ஆனால் முகமோ தெரியவில்லை. கண்ணாடியில் எழுத்துகள் தோன்றின. அர்ஜுன், உன்னை தேடுகிறார்கள். மெழுகுவர்த்தி, இங்கு இருந்து வெளியேறு. தீ இல்லை என்றால் நீயும் சிக்கிக் கொள்வாய். அர்ஜுன் வெளியே போக முயன்றான். ஆனால் கோவிலின் கதவு தானாகவே மூடிக்கொண்டது. வெளியில் காற்று கத்தியது, மின்னல் வெட்டியது. அவள் குரல் மீண்டும் கேட்டது. உன் வாழ்க்கை இப்போது போர்க்களமல்ல. மாயம் மற்றும் சாபம் நிறைந்த கதை ஆரம்பமாகிறது. அவன் வாளை எடுத்தான். கண்ணாடி மெதுவாக குலுங்கியது. அளவில்லாத இருள் கண்ணாடிக்குள் யாரோ எழுந்தது போல.
அர்ஜுனின் முன்னால் ஒரு கரும்படலம் திரண்டு. அதிலிருந்து அவனின் நிழல் வெளியே வந்தது. நான் உன் எதிரி அல்ல அர்ஜுன். நீயே உன்னை வெல்ல வேண்டும். அப்போதுதான் அவளை விடுவிக்க முடியும். கண்ணாடியின் உள்ளே அவளின் கண்ணீர் துளி விழுந்தது. ஆனால் அது நீராக விழவில்லை. மின்னலாக விழுந்தது, உயர் மின்னழுத்தம். அதை பார்த்த அர்ஜுன் புரிந்து கொண்டான். அர்ஜுனின் முன் அவனின் நிழல் நிற்கிறது. அது பேசுகிறது. ஒரு போர்வீரன் வாளால் எதிரிகளை வெல்லலாம். ஆனால் உன் உள்ளத்துக்குள் இருக்கும் பயத்தை வெல்ல முடியுமா அர்ஜுன்? அர்ஜுனின் கையிலிருந்த வாள் நடுங்கியது. கண்ணாடிக்குள்ளிருந்து ஆலியாவின் குரல். அர்ஜுன், என்னை காப்பாற்ற ஆசைப்படுகிறாயா? அப்படியானால் உன் பயத்தை காப்பாற்றாமல் கொல்ல வேண்டும். அர்ஜுனின் நிழல் அவனை தாக்கியது. ஒவ்வொரு தாக்குதலிலும் அவனின் மாறுபட்ட உணர்ச்சிகள் தெரிய வந்தது. உன்னால் முடியாது. நீ போதும் அவளை காப்பாற்ற முடியாது. அவளை காதலிக்க உனக்குத் தகுதி இல்ல. அர்ஜுனின் மனம் உடைந்து போகும் நேரத்தில் அவன் கண்கள் கண்ணாடியை பார்த்தன. அவள் அழுதாள். அவள் கைகளை நீட்டினாள். ஆனால் அவள் பின்புறம் இருள் காத்திருந்தது. அந்த கணத்தில் அர்ஜுன் புரிந்து கொண்டான். பயம் என்னை நிறுத்தலாம். ஆனால் காதல் என்னை முன்னே கொண்டு செல்லும். அவன் வாளை விட்டு தள்ளி கைகளை விரித்தான். நிழலை அணைத்தான். ஒரு நொடியில் அவனின் நிழல் ஒளியாகவே மாறியது. அந்த ஒளி கண்ணாடிக்குச் சென்றது ஒளிரும் நட்சத்திரம். கண்ணாடி குலுங்கியது, பிளவுகளாகியது. ஆலியா வெளியே வந்தாள். அவள் மெதுவாகச் சொல்லினாள். நீ உன்னையே வென்றாய் அர்ஜுன். அதனால் தான் இந்த சாபம் இன்று முடிகிறது. கண்ணாடி வெடித்தது. அவள் கண்ணீர் முதல் முறை விடுதலையாக விழுந்தது, மழை பொழியும் மேகம். அவள் மெதுவாக அர்ஜுனின் கையை பிடித்தாள். என்னை காப்பாற்றினாய். நீ யுத்த வீரன் மட்டும் அல்ல. நீ என் இதய வீரன். அர்ஜுன் மெதுவாக புன்னகையுடன். வாள் ஒரு போரில் உதவும். ஆனால் என் இதயம் இனி உன்னோடு வாழ்வதற்காக போராடும். கண்ணாடி சாபம் முடிந்ததும் அந்த பழைய கோவில் ஒளியால் நிரம்பியது. நீண்ட காலம் உறங்கிய மக்கள் திரும்ப விழித்தார்கள். அலியா மீண்டும் இளவரசி ஆனாள். அவள் அர்ஜுனை நோக்கி தலைவணங்கினாள். என் வாழ்க்கையின் அர்த்தம் நீ வந்த நாள் முதல் புரிந்தது. அர்ஜுனும் ஆலியாவும் மரகதபுரத்தை இணைந்து ஆட்சி செய்தார்கள். சாபம் போல வந்த இருளை காதல் என்ற ஒளி வென்றது. கண்ணாடி உடைந்தாலும் அதன் ஓர் துண்டில் மட்டும் மெதுவாக எழுத்துகள் இன்னமும் தெரிகிறது. உண்மையான காதலை எதுவும் பிரிக்க முடியாது.